என் ஹஸ்பண்ட்க்கு அவங்க அக்கா செய்கிற இந்த ஸ்பானிஷ் ஆம்லெட்னா அவ்வளோ பிடிக்கும். என்னை அடிக்கடி செஞ்சு தர சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பார். நான் என் நாத்தனார் கிட்ட இருந்து கற்றுக்கிட்டு இந்த ரெசிபியை ஷேர் பண்ணியிருக்கேன், ட்ரை பண்ணி பாருங்க.
ஒரு
ஒரு பவுலில் ரெண்டு இல்லைன்னா மூணு முட்டை, கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா இந்த அளவு பீட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
இன்னொரு
பேனில் கொஞ்சமாக ஆயில், ஸ்லைஸாக கட் பண்ண ஆனியன், உருளைக்கிழங்கு ரெண்டும் சேர்த்துட்டு நல்லா ஒரு த்ரீ மினிட்ஸ் வதக்கினதுக்கு அப்புறமா பீட் பண்ணி வச்சிருக்க எக் கூட மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
இது கூட
மல்லி இலை, ஸ்ப்ரிங் ஆனியன், பெப்பர் பவுடர் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். டெய்லி குக்கிங்லேயே கான்சன்ட்ரேட் பண்ணி ஸ்கின் அண்ட் ஹெல்த்தை ரொம்ப கேர் பண்ணாமல் விட்டுட்டேன். ஸோ இதுக்காக தான் லக்ஷ்மி கிருஷ்ணா நேச்சுரல்ஸோட ஏபிசி மால்ட் வாங்கியிருந்தேன்.
இதுல
ஆப்பிள், பீட்ரூட், கேரட் மட்டும் இல்லாம பாதாம் அண்ட் கேஷ்யூஸ் அண்ட் ஃபிளேவருக்காக ஏலக்காய் போட்டிருக்கிறதுனால டேஸ்ட் வைஸும் ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. டெய்லி ஏபிசி ஜூஸ் குடிக்கிறதுனால ஸ்கின் அண்ட் ஹெல்த்துக்கு எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். இதை ஃபாலோ பண்ண முடியாதவங்க லக்ஷ்மி கிருஷ்ணா நேச்சுரல்ஸோட ஏபிசி மால்ட்டை பால் இல்லைன்னா தண்ணியில சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டு வாங்க. ப்ராடக்ட் அண்ட் பேஜ் டீடைல்ஸ் கீழே ஷேர் பண்ணிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. நீ இந்த எக் ஒரு பேன்ல ஆட் பண்ணி லோ ஃபிளேம்ல டூ மினிட்ஸ் குக் பண்ணதுக்கு அப்புறமா இந்த மாதிரி திருப்பி போட்டுட்டு அகைன் பேன்ல ஆட் பண்ணி டூ மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா சூப்பரான ஸ்பானிஷ் ஆம்லெட் ரெடி.
ட்ரை.
ட்ரை பண்ணி பாருங்க. பாய்.